ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. சர்வமங்கள மங்கல்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்தியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். பரிவர்த்தனை சம்பந்தப்பட்ட சிறிய குறிப்புகள். அதாவது செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை அடைந்தால் அந்த ஜாதகர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, செவ்வாயும் புதனும் எப்படி பரிவர்த்தனை அப்படின்னா, செவ்வாய் வீடுகளான மேஷமும் விருச்சகமும், அதே போல புதன் வீடுகளான கன்னியும் மிதுனமும். அப்போ இரண்டு வீடுகளை ஆதிபத்தியங்களாக கொண்ட கிரகங்கள் இவை. அப்போ புதன் பகவான் மேசத்திலும் விருச்சிகத்திலும் இருந்து செவ்வாய் பகவான் கன்னியிலும் மிதுனத்திலும் இருந்தால், இப்படி இருந்த பரிவர்த்தனை, இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர். அப்போ இப்படி இருக்கும் ஒரு பரிவர்த்தனை அடைந்த ஜாதகர் ஜாதகர்களின் தசாபுத்தி காலங்கள் அந்த ஜாதகனுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, மனோபலமும் புத்தி சாதுரியமும் மன தைரியமும் எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவிற்கு ஏற்ற சாதுரியமும் திறமையும் தைரியமும் இந்த ஜாதகர்களுக்கு அதிகம் உண்டு. பலசாலியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல தான் செய்யும் தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அடுத்தவர்களை கடிந்து கொள்வது அதிகமாகவே இவர்களில் இவர்களிடம் காணப்படும். அப்போ எரிஞ்சு எரிஞ்சு விழுவா விழுவாங்க. அதில் அந்த தொழில் சரியாக செய்யலை, அல்லது அதில் நட்டம், அதில் வந்து நட்டம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னா உடன் இருந்து இருப்பவர்கள் யாரோ தொழிலாளர்களாக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஏன் கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி, சிடு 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 சிடுன்னு வாங்க இவங்க.
அப்போ இவ இவர்களால் தாங்க முடியாது, கோபத்துக்கு தாங்க முடியாமல் எரிந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லுது. அடுத்தவர்களை, எதிரிகளை, தாம் இடத்தில் செய்யக்கூடிய தொழிலாளர்களை அடக்கி ஆளும் வல்லமை நமக்கு வேண்டும் என்று நினைத்து அதற்கேற்றது போல அவர் செயல்படுபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. இவர்கள் புதன் பகவானின் கட்டுப்பாட்டில் செயல்படுவது என்பது இவர்கள் எதை செய்தாலும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமானாலும் செயல்கள் சம்பந்தப்பட்ட விஷயமானாலும் அதிக நுணுக்கத்தை, அதிக செயல்பாடுகளை புள்ளி விவரமாக சிந்தித்து செயல்படுவதாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல அடுத்தவர்களை குறை கூறுவது என்பது இவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. ஏன்னா சுட்டி காட்டக்கூடாது, அது தப்பு அப்படின்னு சொல்லி உணர்ந்து நடப்பவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. ஈவும் இரக்கமும் ஈகை குணமும் இரக்க குணமும் இந்த ஜாதகரிடம், இந்த பரிவர்த்தனை பெற்றவர்களிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இவர்கள் இரும்பு, நெருப்பு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல மின்சாரம், அதாவது ரியல் எஸ்டேட், இப்படிப்பட்ட தொழில்களை செய்தார்களானால் அதிக லாபங்கள் இவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஒரு சில ஜாதகர்கள் அரசு வகையிலே, அதாவது சுகாதாரத்துறையானாலும் காவல்துறையானாலும், என்ன சொல்றது, யூனிஃபார்ம் போடுறத வேலை, அரசாங்க வேலை, யூனிஃபார்ம் போடுற வேலை ஒரு சில ஜாதகர்களுக்கு இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருப்பவர்கள் நுணுக்கமான சிந்தனையாளனாக புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பவர்களாக, சிறந்த விஞ்ஞானிகளாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயமோ, இரத்த சம்பந்தப்பட்ட விஷயமோ, மார்பு சம்பந்தப்பட்ட விஷயமோ, எந்த விஷயங்களில் இந்த ஜாதகனுக்கு அந்த தசாபுத்தி காலங்களிலே ஒரு சில ஜாதகங்களுக்கு சில பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும். நோய் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த ஜாதகனை நான் மேற்கூறிய விஷயங்களை தாக்கக்கூடிய அளவிற்கு அந்த ஜாதகனுக்கு தெரிய வரும், அந்த தசாபுத்தி காலங்களில் தெரிய வரும் அப்படின்னு சொல்லுது.
அதே போல தாய் வழி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சகோதர சகோதரிகளின் மூலமாக பிரச்சனைகள் உண்டு. இவர்கள் உடன்பிறப்புகள் ஒருவருக்கு ஒருவர் அந்யோன்யமாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஒருத்தரை கண்டா ஒருத்தருக்கு ஆகாது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயமோ, அசையும் சொத்து அசையா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமோ, தாய் வழி சம்பந்தப்பட்ட சொத்து விஷயமோ, உடன்பிறப்புகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய சொத்து விஷயமோ அதிகமான பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லுது. மிதுன லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு ரெண்டு நாலு ஏழு அஞ்சு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்கள் பரிவர்த்தனை அடைந்தால் சிறப்பான பலன்களை அது தருவதில்லை. மேற்கூறிய லக்னத்தில் பிறந்தா சிறப்பான பலன் அந்த ஜாதகன் அந்த ஜாதகனுக்கு எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுது. அதோடு செவ்வாயும் புதனும், ஏன்னா பகை கிரகங்கள் இவை. இந்த பகை கிரகத்தின் பரிவர்த்தனை, ஏன்னா இந்த பகை கிரகங்களின் பரிவர்த்தனை எதிர்மறையாக ஒரு சில ஜாதகங்களுக்கு செயல்படுவதாக கோள்களின் கோலாட்டம் என்ற நூலிலே மிக சிறப்பாக கூறியிருக்கிறது. வணக்கம்.